வணக்கம், நமஸ்காரம். இந்த மாலைய பட்சம் வந்திருக்கு 2024. இதுக்கு பேர் பித்ருபட்சம்னு பேர். நிறைய பேர்கள் இது கொடுக்க முடியாதவங்க திருவீழிமிழலை அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அது பிதுர் முக்தி ஸ்தலம். அந்த ஸ்தலத்திற்கு போய் அங்கே இருக்க இறைவனை வணங்கி வழிபடலாம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் அறிந்தோ அறியாமலேயோ வல்வினைக்கு நம்ம வல்ல பெரிய வினைக்கு ஆளாகுவது உண்டு. கருக்கலைப்பு செய்திருப்போம், நிறைய குழந்தைகளை கருக்கலைப்பு செய்திருப்போம், இல்லை ஏதாவது ஒரு ஜீவனை இம்சை பண்ணியிருப்போம், அல்லது பிறர் மனம் புண்படும்படி நாம் பேசியிருப்போம், இல்லை அப்படி நடந்திருப்போம், இல்லைன்னா எழுத்துக்கள் மூலமாக யார் வாழ்க்கையாவது அழிச்சிருப்போம், பிற மனிதகுல உத்தமர்களை இகழ்ந்திருப்போம். இது போன்றவற்றினால் பயங்கரமான நமக்கு வாழ்க்கையில் பிரம்மஹத்தி தோஷம், ஜீவஹத்தி தோஷம், மனோஹத்தி தோஷம் போன்ற தோஷங்கள் வாழ்க்கையில் வந்து நம்மக்கிட்ட அண்டிடும். அதனால் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா பல துன்பங்களுக்கு ஆளாகிறோம். அது மட்டும் இல்லாமல் உற்றார்கள், சுற்றங்கள், பிறருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, பிற குடும்பங்கள், சக வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், அலுவலர்கள், அவங்க விஷயங்கள்லையும் நாம் போய் அவங்க பிரச்சனைகளில் மூக்க நுழைத்து தலையிட்டு கோல் மூட்டி பல பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருப்போம். இதனாலேயும் நமக்கு நிறைய துன்பங்கள் வரும். இந்த மாதிரி துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் செய்ய வேண்டியதை அந்த மேலே இருக்கக்கூடியதை பாருங்கள். முன்னோர்களை வணங்குவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், குலதெய்வ வழிபாடு, அரச மரம் வலம் வருதல், இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் செய்தால் நன்மை உண்டாகும். மேலே இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அதில் நாம் இந்த அமாவாசை என்றுக்கு நமக்கு மந்திரம் தெரியலனா Tamil மந்திரம் தான் இது. நீத்தார் நெடுங்கோலம் நின்ற வழி நீள்தாயம் எங்கோலும் எங்கும் காத்தார் காரமேவி எல் புலமே கூத்தார் கூட பெருமாள் கொண்டாங்கு ஏகிடவே மூத்தார் முதல் வேதம் பூரானை மலர்ந்தோம் அப்படின்னு சொல்லுது. அதில் இந்த மந்திரம் மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வாழ்த்த ஏல் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரேன்னு சொல்லி சோத்தை பிணைஞ்சு பெண்டமாக உருட்டி தெற்பையை வச்சுட்டு நீரை விடும் பொழுது கங்கையே வந்து அதை சாட்சியாக ஏற்றுக்கொள்கிறார். அதனால் இந்த மாதிரியான மந்திரங்களை நாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு கூடவே சேர்த்து நாம் சொல்லலாம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இந்த 15 நாட்கள் கடைப்பிடிக்க வேண்டியது, வீடு சுத்தமாக இருக்கணும், மாமிச உணவை தவிர்க்கணும், தாம்பத்திய உறவை தவிர்க்கணும், உணவில் வெங்காயம் வெள்ளைப்பூண்டு சேர்க்கக்கூடாது, தேவையற்ற பேச்சுக்கள் பேசாமல் வீண் சண்டை போடாமல் இருந்தால் நன்மை உண்டாகும். இப்போ ஒன்று பாருங்கள், இந்த தர்ப்பண மந்திரம் தெரியாதவங்க இந்த தர்ப்பைகளை வைத்து இறந்தவர்களுடைய பெயரை சொல்லி வலது கையின் கட்டை விரல் ஆள்காட்டி விரல்களிடையே எள் கலந்த நீரை தர்ப்பையின் நுனிப்பகுதியில் விழுமாறு ஊற்றணும்.
குளிச்சிட்ட உடனே சுத்தத்தோடு வரணும். பிண்டத்தின் மேலே அந்த அன்ன உருண்டை அதை நீர் மூலமாக தர்ப்பையில் ஆவாகனமாகும் பித்திருக்கள் பெறுகிறார்களாம். ஆனால் 2 தர்ப்பை புல்லை வைத்து அதன் மேலே இந்த உருண்டை சாதத்தை வச்சு அதன் மேலே எள்ளு நீரை வைத்து அவங்க பேரை சொல்லி இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வணங்கினாலும் தாராளமாக நன்மைகள் நடக்கும். அதனால் இந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு பார்வண ரூபம் ஆம ரூபம் அப்படின்னு அர்த்தம். அக்னி வளர்த்து சிரார்த்தம் செய்கிறது என்பது ஒரு முறை. அதே நேரம் நாம் ஒரு வாழைக்காயும் அரிசியும் தானமாக கொடுத்து எள்ளும் ஜலமும் பெயர் சொல்லி தர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது ஒரு மெத்தேட். அதனால் முடியாதவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இங்கே படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தர்ப்பை பாய் இருக்கும். அதில் தான் ஒரு ஆசனத்தில் உட்காந்துக்கணும். ஒரு தட்டு, ஒரு பாத்திரத்தில் நீர், கொஞ்சம் எள்ளு, தர்ப்பை, ஒரு பௌத்திர மோதிரம், இதெல்லாம் செஞ்சு கடையிலே விற்கிது. சென்னை போன்ற இடங்களில் கிரி ட்ரேடிங்கில் அதை விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து நாமளே வலது கையில் மாட்டிட்டு பிள்ளையாரை கொட்டு போட்டு பிள்ளையார் பாடல்களை பாடி நம்ம அப்பா அம்மா பேரெல்லாம் பாட்டன் பேரெல்லாம் எழுதி வைத்து கொண்டு நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஒரு உருண்டை வேறு சோத்தை நல்லா வடித்து உருண்டையாக உருட்டி 3 உருண்டை, எத்தனை பேர் இறந்தானோ அத்தனை பேருக்கு அத்தனை உருண்டையை வச்சு தர்ப்பை புல்லை பரப்பி அது மேலே வைங்க. முத முத ஒரு படம் காட்டியிருப்பேன். அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த மாதிரி வைத்து அந்த படங்களை நீங்கள் வச்சுக்கணும். அந்த படத்தின் மேலே மாதிரி வைத்து கொண்டு அவங்களுக்கு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பத்தி எல்லாம் பொருத்தி எல்லாத்தையும் காட்டி சாமியெல்லாம் கும்பிட்டு அதற்கப்புறம் என்ன பண்ணணும், அதை கொண்டுட்டு போய் நீரில் கொண்டு கரைக்கணும். சாப்பாடை படையல் மாதிரி போட்டு இறந்தவங்களுக்கு படைச்சிட்டு போட்டோவை கீழே வச்சு அதை படைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே கொண்டு போய் காக்காய்க்கு உணவாக வைத்திடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும் நம்முடைய வாழ்க்கையில். அதனால் அப்படி இல்லாதவங்க யானைக்கு போய் உணவு கொடுக்கலாம். ஆமாம், யானைக்கு உணவு கொடுக்கலாம். அரச மரத்தடியில் போய் இந்த செயலை செய்யலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் இது மாதிரி செய்யும்போது வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். தேவர்கள் அக்னி மூலமாகத்தான் உணவை பெறுகிறார்கள். கந்தர்வர்கள் பசு நெய் மூலமாகத்தான் உணவை பெறுறாங்க. பித்ரு தேவர்களின் அதிபதியே மகாவிஷ்ணு தான். அதனால் கயாவில் ஸ்ரீ பாத சுரூபத்தில் உரைகின்றார். அதனால் அவருக்கு பிண்ட தர்ப்பணங்கள் அன்னமாகவும் நீராகவும் பசு நெய்யாகவும் நமக்கு பகுத்து அளித்து கொடுக்கறனால பித்திருக்கடன்களை நொடியில் தீர்த்து அருள் புரிகின்றார். அதனால் இந்த மாதிரி சிவன் படம் பிண்டத்தையே சிவலிங்க மாட்டம் அப்படியே வரைஞ்சி அடுக்கி அதில் கிண்ணங்களில் எல்லா உருண்டை குடும்பத்தில் யார் யார் இறந்து போனவங்க எல்லாத்தையும் வைத்து இப்படி தேங்காய் பழமெல்லாம் உடைச்சி தர்ப்பையை வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு நீர் விளாவி செஞ்சு இப்படியும் நாம் இந்த தர்ப்பண முறையை போக்கிக்கலாம். இப்போ கோதுமை மாவில் பண்டங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். கோதுமையில் உருண்டை செஞ்சு வச்சுக்கலாம். 4 திக்குகள்லேயும் வச்சு நாய்க்கு இடலாம். ஆமாம், காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம்.
அப்போ பொறாமை குரோதங்களினால் சிலர் பல குடும்பத்தை பிரித்து துன்புறுத்தியிருப்பாங்க. காயத்ரி மந்திரம் சொல்கிறனால நன்மைகள் உண்டாகும். நேயர்களை பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். அந்த மாதிரி கீரைகளை கொடுத்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்கும். மாலையபட்ச அமாவாசையில் நாம் அந்த காருண்ய தர்ப்பணம் எல்லாம் சொல்லி வழிபடலாம். மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளர வாழ்த்த ஏழ்நீர் ஏற்று மனம் குளிர்வேர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வேரே. இப்படி ராகமாக பாட்டு பாடலாம். அதனால் எல்லாம் இதை கண்டிப்பாக எல்லாம் செய்யணும். நம்ம கூட வளர்த்த நாய், நம்ம கூட வாழ்ந்தவங்க, நண்பர்கள், வாத்தியார்கள், சுற்றத்தார்கள், இப்படி நமக்கு வேண்டப்பட்டவங்க யார் இறந்தாலும் அவங்க பேரையும் சொல்லி நாம் சேர்த்து கொள்ளலாம். மொத்தத்தில் பூமி கொடுக்கறதுக்கு உணவை பெற்றுக்கொண்டு நம்மை வாழ்ந்தவர்களை வாழ்த்துவது தான் வாழ்க்கை. மறக்காமல் நம்மளுடைய Tamil surri sivam YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் இருக்குது, நிறைய நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்துருக்குறேன். நீங்களே எளிய முறையில் நீங்களே யாருடைய உதவியும் இல்லாமல் இந்த தர்ப்பணத்தை செய்து உங்களுக்காக வாழ்ந்த உங்கள் அப்பா, அம்மா, பாட்டன், பாட்டி உயிரோடு இருந்தால் சோறு போட மாட்டீங்களா? இறப்பிற்கு பிறகு இந்த மெத்தேடில் தான் அவங்களுக்கு சாப்பாடு போய் சேருது. கண்டிப்பாக இதை செய்வீங்கன்னு நம்புகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.